أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அன்பிற்கினிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அன்பும் அருளும் நம் உயிரினு மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது வாழ்க்கை வழிகாட்டுதல்களை தங்களால் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மரணித்த அனைத்து நல்லோர் மீதும், குறிப்பாக மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கு குழுமியிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்கினிய சகோதரர்களே, வாரந்தோறும் திங்கட்கிழமை இஷா தொழுகைக்கு பிறகு ஹதீஸ் விளக்க உரை வகுப்பில் நாம் சில தகவல்களை அறிந்து வருகிறோம். அந்த வகையில் இன்று இறைவன் நமக்கு வழங்கியிருக்கிற மிகப்பெரிய ஒரு அருட்கொடையை பற்றித்தான் சில தகவல்களை அறியவிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளமான அருட்கொடைகளை நமக்கு வழங்கியிருக்கின்றார். இறைவனுடைய அருளினால் மாத்திரம்தான் இந்த உலகத்தில் நம்மால் வாழ்ந்து கொண்டிருக்க முடிகிறது. இறைவன் தன்னுடைய அருளை பற்றி திருமறை குர்ஆனிலே பல்வேறு இடங்களில் கூறுகிற பொழுது, வயின் தஅத்து நிஅமத்தல்லாஹ் ஃபலா துஹ்ஸூஹா லா துஹ்ஸூஹா, அல்லாஹ்வுடைய அருட்கொடையை நீங்கள் என்ன முயற்சி செய்தால் உங்களுக்கு எத்தனை அருட்கொடைகளை இறைவன் தந்திருக்கிறான் என்று நீங்கள் எண்ணுவதற்கு முயற்சி செய்தால் லா துஹ்ஸூஹா, அதை உங்களால் எண்ணிக்கைக்குள்ளே அடக்க முடியாது. இத்தனை அருள் தான் எனக்கு இருக்கிறது, ஒரு 1000 தான் இருக்கிறது, 2000 தான் இருக்கிறது, இப்படி ஒரு எண்ணிக்கைக்குள்ளே அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிந்த அருட்கொடையை அடக்க இயலாது. ஏன்னா ஒவ்வொன்றுமே அல்லாஹுடைய அருள் தான். இந்த உலகத்தில் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற வாய்ப்பு அல்லாஹுடைய அருள் தான், உயிர் அல்லாஹுடைய அருள் தான், உடல் அல்லாஹுடைய அருள் தான், செல்வம் அல்லாஹுடைய அருள் தான், நாம் அணிகின்ற ஆடை அல்லாஹுடைய அருள் தான், நாம் வாழ்வதற்கு தேவையாக இருக்கிற சுவாசிக்கின்ற காற்று அல்லாஹுடைய அருள் தான், உணவு அல்லாஹுடைய அருள் தான். இப்படி இந்த உலகத்திலே நாம் அனுபவிக்கின்ற சிறிய விஷயத்திலிருந்து பெரிய விஷயங்கள் வரை அனைத்துமே அல்லாஹுடைய அருள் தான்.
அதை நாம எண்ணிக்கைக்குள்ளே அடைப்பதற்கு முயற்சி செய்தால் நம்மால் ஒருபோதும் அதை எண்ணிக்கைக்குள்ளே அடக்கவே முடியாது. அவ்வளவு அருட்கொடைகளை இறைவன் தந்திருப்பதாக இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறார். அதே போல நபிகள் நாயகம் அல்லாஹ் திருநூறு இடத்திலே சொல்லுகிற பொழுது வஸ்பக அலைக்கும் நிஅமஹு லாஹிரத்தன் வ பாத்தினா, அல்லாஹ் தன்னுடைய அருட்கொடைகளை உங்களுக்கு வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் பல அருட்கொடைகளை தந்திருக்கிறான். உங்களுக்கு பார்த்த உடனே தெரிகின்ற வகையிலே சில அருட்கொடைகள் இருக்கும். அல்லாஹ் நமக்கு அருள் புரிந்திருக்கிறான், நமக்கு இறைவன் நல்ல வசதி வாய்ப்பை தந்துட்டான்னா வெளிப்படையில இன்றைக்கு மக்கள் உணரக்கூடிய அருட்கொடைன்னு பார்த்தாலே பொருளாதாரம் தான். ஒருத்தருக்கு பொருளாதாரம் இருக்கிறது என்றால், ஒரு இடத்துல வசதி வாய்ப்பு இருக்கிறது என்றால், நல்ல சொந்த வீடுன்னு கட்டி காரு பங்களான்னு செட்டில் ஆயிருக்கிறாருன்னா அதைத்தான் இன்றைக்கு நாம் அருட்கொடை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அது மட்டும்தான் அல்லாஹுடைய அருட்கொடை. மனிதர்களாகிய நாம நம்மில் பலருடைய கண்களுக்கு அருட்கொடைன்னா என்னன்னு கேட்டா நல்ல கார் பங்களாவா செட்டில் ஆயிட்டாரு, அதுதான் அல்லாஹுடைய அருட்கொடை. இப்படி வெளிப்படையாகவும் அல்லாஹ் உங்களுக்கு அருட்கொடை தந்திருப்பான், சில மறைமுகமான அருளையும் தந்திருப்பான். அதையெல்லாம் நாம் உணர வேண்டும். இறைவன் என்னென்ன அருட்கொடை வழங்கியிருக்கிறானோ அந்த அருட்கொடைகளை நாம் உணர வேண்டும் என்பதற்காக வெளிப்படையாக உங்களுக்கு நிறைய அருள் தந்திருக்கிறேன், மறைமுகமாகவும் செய்திருக்கிறேன் என்று இறைவன் இந்த வசனத்திலே சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். இப்படி இறைவன் ஏராளமான அருட்கொடைகளை வழங்கியிருந்தாலும் அந்த அருட்கொடைகளை நம்மால் எண்ணிக்கைக்குள்ளே அடக்க முடியாது என்றாலும் இந்த அருட்கொடைகளிலேயே மிகப்பெரிய அருட்கொடையாக, முதல் தரத்தில் இருக்கக்கூடிய அருட்கொடையாக, அருட்கொடைகளில் முதலிடத்தை பெறக்கூடியதாக இருக்கின்ற அருள் என்பது நமக்கு இறைவன் வழங்கி இருக்கிற இஸ்லாம் என்கின்ற வழிகாட்டல் தான். அதுதான் அல்லாஹ் வழங்கியிருக்கிற அருளிலேயே மிகப்பெரிய அருள். அந்த அருளுக்கு ஈடு இணை என்பது வேறு எதுவுமே கிடையாது. என்ன, இந்த இஸ்லாம் என்கின்ற வழிகாட்டல் நமக்கு கிடைத்திருப்பதின் மூலமாக நம்முடைய வாழ்க்கை பல தனித்துவங்களை சந்திக்கிறது, பல நன்மைகளை இந்த உலகத்திலே அடைகிறது. அதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளுகிற பொழுதுதான் இது இறைவன் நமக்கு வழங்கி இருக்கிற எவ்வளவு பெரிய பாக்கியம் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். பொதுவாகவே நம்ம இடத்துல 1000 விஷயங்கள் இருக்கலாம், பொருட்கள் இருக்கலாம். நம்ம இடத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதனுடைய விலை மதிப்பிலே இருப்பதை விட கோடி ரூபாய் கொடுத்து ஒரு பொருளை நம்ம வாங்கியிருந்தால் கூட அதில் இருக்கக்கூடிய உள் அம்சங்கள் நாம உள்ளார உணர்கிற பொழுதுதான் அதனுடைய மதிப்பை, அதனுடைய பாக்கியத்தை நம்மால உணர முடியும்.
ஒருத்தர்ட்ட கோடி ரூபாய்க்கு பெருமானான ஒரு பொருள் இருக்கு, அதனுடைய மதிப்பு அவருக்கு தெரியல, வீட்டுல அதனுடைய பயன்பாடை அவர் அறியல, அதில் இருக்கக்கூடிய உள்ளார இருக்கக்கூடிய விஷயத்தை அவரால் உணர முடியவில்லைன்னா அவர்கிட்ட அது இருந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது, அதனுடைய பாக்கியத்தை அவர் அறிய மாட்டார். ஒருத்தர் போன் வாங்குறாரு, ஒரு போனு, அந்த போனு நல்ல 1 லட்சம் ரூபாய் செலவு செஞ்சு வாங்குறாரு. வாங்கி எல்லாரும் போன் வச்சிருக்கிறான்னு இவரும் வச்சிருக்கிறாரு. எல்லார் கையிலையும் எல்லாரும் நல்ல ஒரு கை பெருசு பெரிய அளவுல நல்ல தொட்டு பார்க்கிற போனு, ஸ்மார்ட் போனு கையில வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ஒரு போனை வாங்குறாரு. அந்த போனுடைய விலை 1 லட்சம் ரூபாய். 1 லட்சம் ரூபாய்க்கு வாங்கினாலும் அந்த போன்ல என்னென்ன இருக்குதுங்கிறது இவருக்கு தெரியல. இந்த போனின் மூலமாக எவ்வளவு தகவல்களை அறியலாம் இவருக்கு தெரியல. இந்த போனை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் தெரியல. இதையெல்லாம் தெரியாம 1 லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரு போனை வாங்கியிருந்தாலும் அதனுடைய மதிப்பை, அதனுடைய பாக்கியத்தை இவரால உணர முடியுமான்னு கேட்டா உணர முடியாது. சும்மா எல்லாரும் வச்சிருக்கிறாங்க, நானும் வச்சிருக்கிறேன், இப்படிதான் அவருக்கு இருக்கும். அது மாதிரிதான் இஸ்லாம் என்பது நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். நம்மில் பல பேர் நம்முடைய பெற்றோர் வழியாகத்தான் இஸ்லாத்தை பெற்றிருக்கிறோம். நம்முடைய பிறப்புல முஸ்லீமாக இருந்திருக்கிறோம், நம்முடைய பெற்றோர் முஸ்லீமாக இருந்திருக்கிறார்கள், நம்முடைய பாட்டனார் முஸ்லீமாக இருந்திருக்கிறாரு. அதனால நமக்கு முகம்மதுன்னு இப்ராஹிம்னு அப்துல்லான்னு நம்முடைய பெயரை இஸ்லாமியர்களாக நம்முடைய பெற்றோர் வச்சிருக்கிறாங்க. நாம் அதை உணர்ந்து ஏற்றுக்கொள்ளல. நம்முடைய பெற்றோர் முஸ்லீமாக இருந்தாங்க, அதனால நான் முஸ்லீமா இருக்கிறேன். என்னுடைய தாயார் முஸ்லீமா இருந்தாங்க, அதனால நான் முஸ்லீமா இருக்கிறேன். என்னுடைய குடும்பம் முஸ்லீம் குடும்பமாக இருந்தது, அதனால் நானும் முஸ்லீமாக இருக்கிறேன் என்று மட்டும் நாம இருப்போம் என்றால் இந்த இஸ்லாத்திலே இருக்கக்கூடிய வழிகாட்டல்களை, உள்ளார்ந்த விஷயங்களை நாம உணரவில்லை என்றால் இந்த இஸ்லாம் என்கின்ற பாக்கியத்தை நம்மால் அறிந்து கொள்ளவே முடியாது. இது எவ்வளவு பெரிய அருள் என்பதை உணர முடியாது. அதனாலதான் பல இஸ்லாத்தை அறிந்து தெரிந்து இஸ்லாத்திற்குள்ளே வருகிறார்கள், அவர்களை கேட்டோம்னா அவர்கள் இந்த இஸ்லாம் எவ்வளவு பெரிய அருள்கிறத உணர்ந்திருப்பாங்க. இதற்கு முன்னால் நாம் நிறைய மூட நம்பிக்கைகள்ல மூழ்கி இருந்தேன், ஆனா இந்த இஸ்லாம் வந்துதான் அந்த மூட நம்பிக்கைகளை எல்லாம் என்னிடத்துல ஒழிச்சு கட்டுனுச்சு. இந்த இஸ்லாம் இதற்கு முன்னால என்னிடத்துல சுத்தம் இருக்காது, அசுத்தமான காரியங்கள் தான் இருக்கும். இந்த இஸ்லாம் வந்ததுக்கு பிறகுதான் என்னிடத்துல சுத்தமே வந்துச்சு. இப்படி இஸ்லாத்தினுடைய அந்த வழிகாட்டல்களை இஸ்லாத்திற்கு வருகின்ற மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ஆனா பெற்றோரிடமிருந்து இஸ்லாத்தை பெற்று பிறப்பிலேயே முஸ்லிம்களாக வந்திருக்கிறோம்ல, அவர்களில் பலர் அந்த இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய வழிகாட்டல்களை, இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய நன்மைகளை, அது எவ்வளவு பெரிய அருள் என்பதை உணராமல் இருக்கின்ற பொழுது அந்த இஸ்லாத்தின் மதிப்பு நம்மால் உணரப்படுவது கிடையாது.
அப்ப அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை நாம உணர்கிற பொழுதுதான் இஸ்லாத்தினுடைய மதிப்பை அறிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சூரத்துல் மாஇதாவிலே 3வது வசனத்துல இந்த மார்க்கத்தை பற்றி பேசுகிற பொழுது, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன். இந்த மார்க்கத்தை பற்றி அல்லாஹ் அடுத்து எந்த வார்த்தையில குறிப்பிடுகிறான் என்றால், வஅத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய அருளை உங்களுக்கு பரிபூர்ணப்படுத்தி விட்டேன். இந்த மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு எப்படி சொல்லித் தருகிறான் என்றால், நிஅமதி, இது என்னுடைய அருள் கொடை. இந்த இஸ்லாம் என்பது, இந்த மார்க்கம் என்பது, இந்த வழிகாட்டல் என்பது, உங்களுக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிற சட்டதிட்டங்கள் என்பது, ஒழுங்குகள் என்பது, இஸ்லாம் சொல்லித் தருகிற அன்றாட பழக்கங்கள் என்பது எல்லாமே என்னுடைய அருள். இந்த அருட்கொடைய நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன் என்று இறைவன் இந்த வசனத்தில பேசுவதை பார்க்கிறோம். அதே போல இன்னொரு இடத்தில் இறைவன் சூரத்துல் ஹுஜராத் 49வது அத்தியாயம் 17வது வசனத்திலே சொல்லுகிற பொழுது, எமுன் அல்லாஹு எமுன்னு அலைக்கும் அன் ஹதாக்கும் லில் ஈமான், இறைவன் தான் உங்களுக்கு ஈமானுக்கு வழிகாட்டியதின் பக்கம், இறைவனை நம்புவதற்கு இந்த இஸ்லாத்திற்கு வழிகாட்டுவதின் மூலம் உங்களுக்கு அருள் புரிந்திருக்கிறான். அல்லாஹு எமுன்னு, அல்லாஹ் தான் உங்களுக்கு அருள் புரிந்திருக்கிறான். எப்படி அருள் புரிந்திருக்கிறான்? இந்த இஸ்லாத்தை உங்களுக்கு தருவதின் மூலம், இந்த மார்க்க வழிகாட்டல்களை உங்களுக்கு தருவதின் மூலம் அல்லாஹ் தான் உங்களுக்கு அருள் புரிந்திருக்கிறான். அப்ப இந்த இஸ்லாம் என்பது இறைவனால் நமக்கு தரப்பட்டிருக்கிற அருள் என்பதை இந்த வசனங்கள்ல இருந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். இது எல்லாவற்றையும் விட நாம அன்றாட தொழுகையில ஒரு வசனத்தை ஓதுறோம். 5 வேளை தொழுகையிலையும் மீண்டும் மீண்டும் அந்த வசனத்தை ஓதுறோம். ஆனா அந்த வசனத்துல இப்படியான கருத்து இருக்கிறத உணர்ந்து ஓதுகிறோமா? யோசிச்சு பாருங்க. இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், இறைவா நேரான பாதையை எங்களுக்கு நீ வழிகாட்டு. அந்த நேரான பாதை எப்படியான பாதை தெரியுமா? சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்களுடைய வழி. இது இஸ்லாம் என்பது எப்படியான வழின்னா அல்லாஹுடைய அருளுக்கு பாத்திரமான வழி. இந்த இஸ்லாம் யாருக்கெல்லாம் கிடைத்திருக்கிறதோ, இந்த மார்க்கம் யாருக்கு கிடைத்திருக்கிறதோ அவர்கள் இறைவனால் அருள் செய்யப்பட்டவர்கள். இறைவன் இந்த வசனத்துல சொல்லுகிறான். அப்ப ஒவ்வொரு நாளும் தொழுகையில நாம் ஓதுகிறோம். தினமும் 5 வேளை தொழுகையில இந்த சூரத்துல் பாத்திஹா இல்லை என்றால் தொழுகையே கிடையாது என்பதை உணர்ந்து ஒவ்வொரு வேளை தொழுகையிலே ஓதுறோம். அப்ப ஓதக்கூடிய நாம் இந்த இஸ்லாம் என்பது இறைவனுடைய அருள் என்பதை ஐவேளை தொழுகையிலையும் அல்லாஹ் நினைவுபடுத்துகிறான். திரும்ப திரும்ப நமக்கு ஞாபகப்படுத்துறான். ஏன் அப்படியான ஞாபகம், அப்படியான நினைவூட்டல் நமக்கு தரப்படுகிறது என்றால் இதனுடைய அருமை பெருமை நாம உணரணும். இஸ்லாம்ங்கிறது என் பெற்றோர் முஸ்லிமா இருந்தாங்க, என் பாட்டனார் முஸ்லிமா இருந்தாரு, அதனால நானும் முஸ்லிமா இருக்கிறோம்னா நாம் இந்த இஸ்லாத்தினுடைய அருமை பெருமை இன்னும் உணரல அப்படிங்கிறத.
இஸ்லாத்தினுடைய அருமை பெருமையை உணர்கிற பொழுதுதான் இது எவ்வளவு பெரிய பாக்கியம் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இது எவ்வளவு பெரிய மதிப்பு மிக்கது என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அதை அறிந்தால்தான் இந்த மார்க்கத்தில் நம்முடைய ஈடுபாடு அதிகமாகும், இந்த மார்க்கத்தில் நம்முடைய உறுதிப்பாடு அதிகமாகும். எந்த நிலை வந்தாலும் இந்த இஸ்லாத்தை இழந்துவிடக் கூடாது என்கின்ற மன உறுதி நமக்கு ஏற்படும். இது எல்லாமே ஏற்படணும்னா நம்முடைய இஸ்லாத்தின் அருமையை, இஸ்லாம் எவ்வளவு பெரிய பாக்கியம் என்பதை உணரணும். நபிகள் அது தொடர்பான ஒரு செய்தியை தான் இன்றைக்கு நாம பார்க்க போகிறோம். சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட செய்தி. சல்மான் ரலியல்லாஹு அவர்களிடத்துல சில மக்கள் வந்து கேட்கிறாங்க. எப்படி என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கேலி செய்யும் விதமாக அவர்கிட்ட வந்து சொல்றாங்க. அது அல்லமக்கும் நபியுக்கும் ஹத்தல் ஹிராஅத், உங்களுடைய நபி உங்களுக்கு கழிவறை போகிற விஷயங்களை எல்லாம் கூட கத்து தந்திருக்கிறாரே அப்படிங்கிறாங்க. வரவங்களுக்கு நோக்கம் இஸ்லாத்தை புகழ்வது கிடையாது, கேலி செய்வது, இஸ்லாத்தை ஒரு கொச்சைப்படுத்துகின்ற வகையில பேசுவது. அப்படி பேசுகிற பொழுது உங்க நபி உங்களுக்கு கழிவறை போற விஷயத்தை எல்லாம் சொல்லி தராரே அப்படின்னு அவங்க பேசுறாங்க. ஆனா சல்மான் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், நபி தோழர். அவர் என்ன பண்றாருன்னா, அஜல், ஆமா எங்களுடைய நபி எங்களுக்கு கழிவறை போன்ற விஷயத்தை கூட கற்றுத் தந்திருக்கிறார், இந்த வழிகாட்டல் கூட இந்த நபி அவர்களால் இந்த இஸ்லாத்தினால் எங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது என்று அந்த சல்மான் ரலியல்லாஹு அவர்கள் இந்த இஸ்லாத்தின் அருமையை பெருமையை உணர்ந்ததினால் வந்து கேலி செய்வதற்காக வந்தவர்களிடத்துல அதை பதிலா சொல்றாரு. ஆமா ரசூலா எங்களுக்கு கழிவறை போகிற விஷயத்தை எல்லாம் கூட கற்றுத் தந்திருக்கிறாங்கன்னா எவ்வளவு பெரிய பாக்கியம் எங்களுக்கு, எவ்வளவு பெரிய அருள் எங்களுக்கு. வேறு எந்த கொள்கையிலாவது, எந்த தலைவரிடத்திலாவது, எந்த வேதத்திலாவது இப்படியான வழிகாட்டலை பெற முடியுமா? எங்களுக்கு அந்த வழிகாட்டல் உட்பட தரப்பட்டிருக்கிறது என்று அந்த சல்மான் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த சில ஒழுக்கங்களை சொல்லுகிறார். என்ன ஒழுக்கம்? முதல்ல மலம் ஜலம் கழித்தால் தூய்மை செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறார். மலஞ்சலம் கழித்தால், சிறுநீர் கழித்தால் சுத்தம் செய்ய வேண்டும். இது எங்களுக்கு சொல்லித்தரப்பட்ட அல்லாஹுடைய தூதர் அவர்களால் கற்றுத்தரப்பட்ட ஒரு ஒழுங்கு. இது எவ்வளவு பெரிய அருள் யோசிச்சு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தூய்மையை கூட நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். வேறு எங்காவது இது பற்றி பேசப்படுமா? இது பற்றி பேசுவதையே அநாகரிகமான செயலாக பார்க்கிறார்கள். தூய்மை இதையெல்லாம் பத்தி யாராவது பேசுவாங்களா? அதாவது சுத்தம் செய்யாம போவான், கழுவாம போவான், அது அநாகரிகமாக தெரியாது. இதை பற்றி பேசுவதை, இதையெல்லாம் பத்தி யாராவது பேசிக்கிட்டு இருப்பாங்களா, அதை அநாகரிகமாக கருதுவார்கள். அதனாலதான் சல்மான் ரலியல்லாஹு இடத்துல அந்த கேள்வியே வருது, இதையெல்லாம் அவங்க நபி கற்றுத் தருவார் என்று. ஆமா, இதை கூட எங்கள் நபி கற்றுத் தந்திருக்கிறார், இதை கூட எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கம் கற்றுத் தந்திருக்கிறது. கழிவறைக்கு போனால் சிறுநீர் கழித்தால் மலஞ்சலம் கழித்தால் சுத்தம் செய்ய வேண்டும் என்பது உட்பட எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறது என்று அவர் பதில் சொல்வதை பார்க்கிறோம். அப்ப இந்த தூய்மை என்பது இஸ்லாத்துல நமக்கு அதிகமாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம். எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அத்துஹூரு ஷத்ருல் ஈமான், தூய்மை என்பது ஈமானில் பாதி என்கிறார். நம்முடைய இறை நம்பிக்கை தான் நமக்கு சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகும். அந்த இறை நம்பிக்கையில ஒரு பாதி அளவு எதை வலியுறுத்துகிறது என்றால், எதை சொல்லித் தருகிறது என்றால் தூய்மையை தான் சொல்லித் தருகிறது. ஒரு மனிதனிடத்துல இறை நம்பிக்கை முழுமை பெற வேண்டும் என்றால் அவனுடைய வாழ்வில் தூய்மை இருக்கணும். தூய்மை இல்லாம இறை நம்பிக்கை இருந்துச்சுன்னா பாதி தான் உன்ட்ட இருக்கு, இன்னொரு பாதி உன்ட்ட இல்லைன்னு அர்த்தம். ஈமானில் பாதி தூய்மை என்றால் அந்த தூய்மையை நாம் கடைபிடிப்பதன் மூலமாகத்தான் நம்முடைய இறை நம்பிக்கை பரிபூரணமாகிறது. இறை நம்பிக்கை பரிபூரணமாகிற பொழுதுதான் மறுமையை வெற்றி இலகுவாகிறது. இது நமக்கு நம்முடைய மார்க்கம் கற்றுத் தருகிற விஷயம். யோசித்து பாருங்க, இந்த தூய்மை, இந்த கழிவறைக்கு மலஞ்சலம் கழித்து விட்டு சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்ய வேண்டும் என்கின்ற இந்த தூய்மை மற்ற மக்களிடத்துல பார்க்க முடிகிறதா? யோசிச்சு பாருங்க. அவர்கள் நினைத்த இடத்துல சிறுநீர் கழிப்பாங்க. ரோட்ல 4 பேர் மக்கள் போய்கிட்டு இருப்பாங்க, பெண்கள் போய்கிட்டு இருப்பாங்க, குழந்தைகள் போய்கிட்டு இருப்பாங்க. குழந்தைகள் படிக்கிற ஸ்கூலா இருக்கும். அந்த ஸ்கூலுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா 4 பேர் நின்று சிறுநீர் கழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால் நோய் தொற்று ஏற்படுமே, கவலை கிடையாது. அதனால் துர்நாற்றம் வீசி அந்த பகுதியே மக்களுக்கு சீர்கேட்டை தரக்கூடிய ஒரு பகுதியாக மாறிவிடுமே, அதை பற்றி சிந்திக்க மாட்டாங்க. அதனால் பல நோய் தொற்றுகள் ஏற்பட்டு அவனுக்கே பல இன்ஃபெக்ஷன் ஏற்படுவதற்கு வாய்ப்பாக அமையுமே, யோசிக்க மாட்டாங்க. ஆனா நம்முடைய மார்க்கம் இதை நமக்கு சொல்லித்தருது. நீ மக்கள் நடமாடுகிற இடத்துல சிறுநீர் கழிக்க கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இத்தகுல் லஆனைன், சாபத்தை பெற்றுத் தருகின்ற இடங்களை விட்டு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நீங்க அஞ்சுங்க. எது விஷயத்துல? அல்லாஹ், சாபத்தை பெற்றுத் தருகிற இடம். அது அந்த இடம் எப்படி, ஏன் அந்த லஆனைன் அப்படிங்கிற வார்த்தையை ரசூலுல்லாஹ் பயன்படுத்துறாங்கன்னா, அந்த இடத்துல நீ, அந்த இடங்கள் என்பது அதுல நீ மார்க்கத்துக்கு மாற்றமாக போகும் பொழுது ஒண்ணு அல்லாஹுடைய இரையச்சத்தை மீறிடுற ஒண்ணு, ரெண்டாவது மக்களுடைய சாபத்தையும் பெற்றுத்தரும். ஒரு இடத்துல சிறுநீர் கழித்து நாறிக்கிட்டு இருக்கு, மக்கள் எல்லாம் புகழ்ந்துகிட்டு போவானா, எவ்வளவு நறுமணமாக இருக்குது புகழ்ந்துட்டு போவானா? நாம பஸ்ல போனா எத்தனை பேர் திட்டுவோம். பஸ் ஸ்டாண்டுக்கு போனா அநியாயம் பண்ணி வச்சிருக்கிறானுங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு போனா எந்த அளவுக்கு இன்றைக்கு மக்களிடத்துல இருக்குது. நாம பஸ்ல தூங்கிட்டா கூட பிரச்சனை இல்ல, பஸ் ஸ்டாண்டுக்குள்ள நுழையும் பொழுது அந்த நாத்தமே நம்மளை எழுப்பி விட்டுரும். இப்படி மக்களுடைய பேச்சு இருக்கு. அந்த அளவுக்கு மக்கள் நடமாடுகிற இடத்துல, மக்கள் புழங்கக்கூடிய இடத்துல சர்வ சாதாரணமாக சிறுநீர் கழித்து விட்டு மலம் கழித்து விட்டு செல்லக்கூடியதை பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாம் உனக்கு அது சாபத்தை பெற்றுத்தரும், மக்களுடைய சாபத்தை உனக்கு பெற்றுத்தரும். நீ அல்லாஹ் அஞ்சி நடந்துக்க, இது விஷயத்துல இறைவனை பயந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் இடத்துல மக்கள் கேட்கிறாங்க, வமல் ஆனான் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த சாபத்தை பெற்றுத் தருகிற இரண்டு இடங்கள் என்ன என்று கேட்கின்ற பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லது யத்தஹல்லா ஃபி தரீத்தின் நாஸ், மக்களுக்கிடையே பாதையில் எவன் மலம் ஜலம் கழிக்கின்றானோ அதுவும், அல்லது அவர்களுக்கு நிழல் தருகின்ற இடத்துல எவன் மலஞ்சலம் கழித்து வைக்கிறானோ அவனும் தான். இதுதான் சாபத்தை பெற்று தரக்கூடிய காரியங்கள். மக்களுடைய நடைபாதையா இருக்குது, மக்கள் பயன்படுத்தக்கூடிய இடமாக இருக்குது, அங்க போய் சிறுநீர் மலஞ்சலம் கழித்தா அது அவர்களுடைய சாபத்தை பெற்று தரும். நிழல் தரக்கூடிய இடமா இருக்குது. நிழல் என்பது அதுவே பெரிய அருட்கொடை. இந்த நிழல் கிடைக்கிறது இருக்குல்ல, அதுவே மிகப்பெரிய அருட்கொடை. பல பேர் பயணம் செய்யும் பொழுது பைக்ல போறவங்க, சைக்கிள்ல போறவங்க, உழைப்பாளிகள் கல்ல மூட்டையெல்லாம் தூக்கிக்கிட்டு உழைச்சிட்டு கொஞ்ச நேரம் சாப்பிடுறதுக்கு கூட ஏதாவது நிழல் இருந்தா சாப்பிடலாம்னு ஒதுங்குவாங்க. கொஞ்சம் நெடுந்தூரம் பயணம் போறவங்க எவ்வளவு பெரிய சொகுசான வாகனத்துல போனாலும் சரி, அவங்க கார்ல போனாலும் சரி, கொஞ்ச நேரம் வண்டியை ஒரு ஓரமா நிப்பாட்டிட்டு ஒரு நிழல்ல நின்றுட்டு போவோமே, ஏன்னா அது ஒரு ராகத்து இருக்கு. அந்த நிழல்ல நிக்கிறதுல ஒரு ராகத்து நமக்கு இருக்குது. ரசூலுல்லாஹே சொல்றாங்க, ஒரு உதாரணத்தின் மூலமாக சொல்லுகிற பொழுது, ஒரு பயணி பயணம் செஞ்சு போறான், நல்ல வெயில் சூழ்ந்த ஒரு நேரம் பயணம் செய்து போகிறார். ஃபஸ்தல்லுல்ல தஹ்த ஷஜரா, ஒரு மரத்துக்கு கீழே அவர் நிழல் அனுபவிக்கிறார், ராகத்து பெறுகிறார், ராகத்து பெற்றுவிட்டு கடந்து செல்கிறார் என்று ஒரு உதாரணத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப மனிதனுக்கு இந்த மரத்தினுடைய நிழல்கள் எல்லாம் ஒரு ராகத்தை தரும், எவ்வளவு சொகுசான வண்டியில போனாலும் கூட. அந்த இடத்துல ஒருத்தன் போய் சிறுநீர் கழிக்கிறான்னா அது சாபத்தை பெற்று தரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்றாங்க. அப்ப இந்த மக்களுடைய பாதையில இடையூறு அளிக்கின்ற வகையில இந்த சிறுநீர் கழிப்பது, மலஞ்சலம் கழிப்பது, மக்களுடைய நிழல் தருகின்ற இடங்கள்ல சிறுநீர் கழிப்பதெல்லாம் இஸ்லாத்துல கடுமையாக கண்டிக்கப்பட்ட காரியமா இருக்கு. ஆனா இன்றைக்கு அது மக்களிடத்துல பேணப்படுகிறதா? இந்த முஸ்லிம்கள் அல்லாதவர்களிடத்துல இது போன்ற ஒரு ஒழுங்குகளை கொண்டு வர முடியுமா? யோசிச்சு பாருங்க. அரசாங்கம் போட்டுச்சு சட்டம், ஸ்வச் பாரத் அப்படின்னு, தூய்மை இந்தியா அப்படிங்கிற சட்டத்தை போட்டாங்க. கிராமங்கள் தோறும் கழிவறை திட்டம் போட்டாங்க, வீட்டுக்கு ஒரு கழிவறை திட்டம் போட்டாங்க. சுத்தத்தை கொண்டு வர முடிஞ்சிடுச்சா?
அந்த எந்த கிராமத்துக்கு கழிவறை கொண்டு வந்தா அந்த கழிவறையை நீங்க கிராஸ் பண்ண முடியாது. ஒரு பொது கழிப்பிடம் இருக்குது, அந்த பொது கழிப்பிடத்துக்கு போயிட்டு இன்ஃபெக்ஷன் இல்லாம வெளியே வர முடியாது. அவ்வளவு மோசமா இருக்கும், அவ்வளவு நோய் தொற்று உள்ள இடமாக மாறிடும். அப்ப அந்த தூய்மையே அரசாங்கம் பல சட்டம் போடுகிறது, பல திட்டங்களை வகுக்கிறது, கொண்டு வர முடியுதான்னு கேட்டா கொண்டு வர முடியல. ஆனா 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் அரபு தேசத்தில் பிறந்த ஒரு மனிதர், எழுத படிக்க தெரியாதவர் என்று மக்களால் சொல்லப்பட்ட ஒரு தலைவர், இவருக்கு எழுத தெரியாது, படிக்க தெரியாது, அறியாமை கால மக்கள் என்று வரலாற்று ஆசிரியர்களால் அறியாமை கால மக்கள் என்று முத்திரையிடப்பட்ட மக்களை ஒழுங்குக்கு கொண்டு வந்த தலைவர் ரசூலுல்லாஹ். இன்னைக்கு அரசாங்கம் பல திட்டம் வச்சிருக்கு, பல பல திட்டங்களை வகுக்கிறது. அதெல்லாம் பல கோடி ரூபாய் கணக்குல செலவு செய்து பணத்தை அள்ளி வீசுறான். 1000 கோடி ரூபாய்க்கு திட்டம், 2000 கோடி ரூபாய்க்கு திட்டம், 4000 கோடி ரூபாய்க்கு திட்டம்னு கோடி கோடியாக பணத்தை செலவழித்து திட்டங்களை வகுக்கிறார்கள். கொண்டு வர முடியல. ஆனா எழுத படிக்க தெரியாத ஒரு தலைவர் அறியாமை கால மக்கள் என்று வரலாற்று ஆசிரியர்களால், வரலாற்று அறிஞர்களால் முத்திரை குத்தப்பட்ட அரபுலக மக்கள்கிட்ட இத சர்வ சாதாரண ஒரு உபதேசத்தின் மூலமா கொண்டு வந்துட்டார். அப்ப எவ்வளவு பெரிய அருள் இஸ்லாம். இன்றைக்கு இது மக்களிடத்துல ஒரு பெரிய ஒரு இழிவை பெற்றுத்தரக்கூடிய, ஒரு சாபத்தை பெற்றுத்தரக்கூடிய காரியமா இருக்குது. சாதாரணமா ஒரு ஸ்கூல் பக்கத்துல இருந்துச்சுன்னா அந்த ஸ்கூலுடைய கழிவறை போக முடிய மாட்டேங்குது, ஸ்கூலுக்குள்ள கழிவறைக்கு போக முடியாது. அதே மாதிரி பஸ் ஸ்டாண்டுக்கு கழிவறைக்கு போக முடியாது, நடக்கிற பாதை போக முடியல. எல்லா இடத்துலையும் நாஸ்தி பண்ணி அதை அசுத்தமாக்கக்கூடிய ஒரு நிலை பார்க்கிறோம். அதே மாதிரி சிறுநீர் கழித்தால் நீங்க உங்களுடைய உறுப்பை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். இது இஸ்லாம் நமக்கு சொல்லுது. எந்த அளவுக்கு சுத்தத்தை இதுல வலியுறுத்துதுன்னா, தண்ணீர் இல்லைன்னா கல்லை வைத்தாவது நீங்க சுத்தம் செய்யுங்க அப்படிங்கிறது. தண்ணி இல்ல, கல்லை வச்சாலும் சுத்தம் செஞ்சீங்க, மார்க்கம் நமக்கு சொல்லுது. அப்ப இந்த சிறுநீர் சொட்டு சிறுநீர் உங்கள் ஆடையில படுவது கூட அசுத்தம் தான். அதனுடைய துர்நாற்றம் எப்படியான ஒரு துர்நாற்றத்தை ஏற்படுத்தும்? என்னதான் இப்படி சிறுநீர் கழித்து விட்டு அதை கழுவாமல் அதை தூய்மை செய்யாம இருந்துட்டோம்னா அந்த துர்நாற்றம் என்பது அந்த மேனியிலேயே அப்படியே படர்ந்துடும். அது நம்ம ஒரு சொட்டு சிறுநீர் தானே அப்படின்னு பார்க்க முடியாது. அதனால பல நோய் தொற்றுக்கள், கிட்னி இன்ஃபெக்ஷன் இதனால வருதுங்கிறாங்க. சிறுநீரக இன்ஃபெக்ஷன் வந்து இது போன்று சிறுநீர் கழிக்கின்ற இடங்கள் சுத்தம் இல்லாம இருக்கின்ற பொழுது, சிறுநீர் கழித்து விட்டு நாம் தூய்மை செய்யாம இருக்கின்ற பொழுது இந்த இன்ஃபெக்ஷன், இந்த நோய் தொற்றுக்கள்லாம் ஏற்படுதுங்கிறாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் நமக்கு மார்க்கம் இதை ஒரு மார்க்க சட்டமாக சொல்லித் தருது. நீ சிறுநீர் கழிச்சிட்டியா சுத்தம் பண்ணிடு.
சுத்தம் பண்றதுக்கு தண்ணீர் கிடைக்கலையா, கல்லை வச்சாவது தொடச்சிடு அப்படிங்கிறது. எவ்வளவு பெரிய அற்புதமான மார்க்கம் என்பதை இந்த விஷயங்களிலிருந்து நாம தெரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி ஒரு சிறுநீர் கழிக்கிறாங்க, அப்படியே பார்த்த நம்ம ஒரு பைக்ல போய்கிட்டு இருக்கிறோம், ஒரு இடத்துக்கு போறோம்னா அப்படியே ஆளு பெரிய பெரிய வயசா இருக்கும், அசால்ட்டா நின்னுகிட்டு அப்படியே சிறுநீர் கழிப்பாங்க. மக்கள் நடமாடுற பகுதியா இருக்கும், மக்கள்கிட்ட இருந்து மறைச்சிக்கணுமே அந்த எண்ணம் சில பேருக்கு வராது. நின்னுகிட்டு அப்படியே சிறுநீர் கழிப்பாங்க. இஸ்லாம் அமர்ந்து சிறுநீர் கழிப்பதை தான் சிறந்த முறையாக சொல்லித் தருகிறார். முடியாத பட்சத்துக்கு தான் நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பதை அனுமதிக்கிறார். ஆனா சாதாரணமாக நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பாங்க. அது நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பது அந்த பாதி சிறுநீர் இவன் பேண்ட்ல தான் இருக்கும். பாதி சிறுநீர் தெரித்து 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 இவன் பேண்ட்ல தான் இருக்கும். என்ன மணக்கவா செய்யும்? அப்ப இப்படி இந்த தூய்மை இல்லாமல் பல மக்கள் இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். மக்கள் இந்த எந்த அளவுக்குன்னா மற்ற கொள்கைகள், மற்ற மதங்கள், மற்ற மார்க்கங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அழுக்காக இருப்பதுதான் அல்லாஹ்வுடைய அல்லாஹ் இறைவனை நெருங்குவதுன்னு வச்சுப்பாங்க. அழுக்காக இருக்கிறத இறைவனை நெருங்குவது. இறைவனுக்காக அவங்க வந்து சில நேர்த்திக்கடன்களை செய்யும் பொழுது குளிக்க மாட்டாங்க. தலையில முடி அப்படியே அவ்வளவு அழுக்காக சேர்த்து அதை ஜடையாக வச்சிருப்பாங்க. அழுக்கா இருக்கிறது இறைவனை நெருங்குவதற்கான ஒரு வழியாக அவங்க வச்சிருக்கிறாங்க. ஆனா இஸ்லாம் தான் சொல்லுது, நீ இறைவனை நெருங்குற, நீ தூய்மையா இருந்தாதான் மனுஷன் கூட உன்கிட்ட நெருங்குவான். அதான நமக்கு மார்க்கம், இதான் நமக்கு வளமை. என்ன, நம்ம தூய்மையா இல்லை, மனுஷன் நம்ம பக்கம் நெருங்குவானா? மனுஷன் நெருங்கணும் முதல்ல, அப்பக்கு நீ தூய்மையா இருக்கணும். அந்த தூய்மையின் மூலமாகத்தான் ஈமானில் நீ முழு ஈமானை அடைய முடியும். அந்த ஈமானின் மூலமா தான் அல்லாஹ்வை நெருங்க முடியும். அப்ப இறைவனை நெருங்குவதற்கு தூய்மை வழியை சொல்லிக் கொடுத்த ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதனாலதான் அந்த மக்களிடத்துல இலகுவாக சாதாரணமாக ரசூலுல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்திட்டாங்க. இந்த உலகம் அந்த மாற்றத்தை இன்னும் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறது. கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவழித்தாலும் மாற்றத்தை கொண்டு வர முடியல. அப்ப இஸ்லாம் எவ்வளவு பெரிய யாரும் இதை நாம உணர்கின்ற பொழுதுதான் இந்த இஸ்லாம் எப்படியான ஒரு பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறது, மற்ற மக்களுடைய இழிப்பார்வையிலிருந்து நம்மை காத்திருக்கிறது, தூய்மையற்ற நிலையிலிருந்து நம்மை காத்திருக்கிறது, ஆரோக்கியத்திற்கு வழிவகை செய்கிறது என்ற எல்லா விஷயத்தையும் நம்மால உணர்ந்து கொள்ள முடியும். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு கபரை கடந்து போறாங்க. அந்த கபரை கடந்து போகும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா யுஅஸபானி அன் கபீர், பெரும்பாவத்துக்காக இவர்கள் தண்டனை செய்யப்படலை. இந்த கபர்ல அடங்கி இருக்கிறவங்க தண்டனை செய்யப்படுறாங்க, வேதனை செய்யப்படுறாங்க. ரொம்ப ஏதோ பெரிய பெரிய விஷயத்தை செஞ்சதுக்காக வேதனை செய்யப்படலை. இதுல ஒருவர் என்ன செஞ்சாருன்னா, லா எஸ்ததிரு மின் பவுல், சிறுநீர் கழிக்கும் பொழுது மறைந்து சிறுநீர் கழிக்கல.
எந்த இடம் கிடைச்சிச்சோ அந்த இடத்துல சிறுநீர் கழிச்சிட்டார், மறைத்துக் கொள்ளவில்லை. மறைத்துக் கொள்ளாமல் மக்களுடைய பார்வையில் மக்கள் புழங்குகிற இடத்தில் சிறுநீர் கழித்தார். அதனால் மண்ணறையிலே வேதனை செய்யப்படுகிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அப்ப இதுவெல்லாம் தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய அருட்கொடையாக இருக்கிறது. இந்த சட்டத்திட்டங்களும் இந்த வழிகாட்டல்களும் இந்த ஒழுக்கங்களும் நமக்கு இந்த உலகத்திலே நம்முடைய கண்ணியத்தை, நம்முடைய இஸ்ஸத்தை மக்கள் மத்தியிலே உயர்த்தக்கூடிய ஒரு காரியத்தை இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு செய்து கொண்டு இருக்கிறது. இப்ப பல மக்களை பார்க்கிறோம், மூட நம்பிக்கைகள் அப்படியே மூழ்கி இருப்பாங்க. மனிதனை கடவுளாக்கி மனிதன்ட்ட போய் அவனை நம்பி, ஜோசியத்தை நம்பி, பொருளாதாரத்தை இழந்து வாழ்க்கையை இழந்து போகக்கூடிய மக்களை எல்லாம் பார்க்கிறோம். அப்ப இஸ்லாம் அதையும் நமக்கு கண்டிக்குது. மனுஷனை நீ நம்பி புரோஜனம் இல்லை, அல்லாஹ்வை நம்பு. ஜோசியக்காரனை நம்பி நம்புனா இந்த மார்க்கத்தை விட்டு போயிடுவேன். இப்படி இது எல்லாத்துலயுமே நமக்கு ஒரு வடிகால்களை ஏற்படுத்தி இது இந்த இஸ்லாம் என்பது இறைவனால் வழங்கப்பட்ட மிகப்பெரிய அருள்தான் என்பதை மீண்டும் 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 நமக்கு பதிய வைத்துக் கொண்டே இருக்கிறது. அப்ப அந்த அருட்கொடை எவ்வளவு பெரிய பாக்கியம் என்பதை நாம உணர்கின்ற பொழுதுதான் அந்த பாக்கியத்தை நாம் தவற விடாமல் இந்த இஸ்லாத்தை முழு மூச்சாக கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்க முடியும். இதையெல்லாம் செய்கின்ற பொழுதுதான் நாம இந்த உலகத்திலேயும் கண்ணியத்தை பெற முடியும், அல்லாஹ்விடத்திலேயும் கண்ணியத்தை பெற முடியும். அப்ப இந்த இஸ்லாம் என்பது மற்ற மக்களிடத்தோடு நாம் வாழுகிற பொழுது, மற்ற சமுதாய மக்களோடு நாம் பழகுகிற பொழுது, அவர்களை விட்டு நம்மை தனித்துவமாக எவ்வளவு பெரிய அருளை பாக்கியத்தை தந்திருக்கிறது என்பதை நாம் உணரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த அருளை உணர்ந்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கிய புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.